ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு 22 ஜூலை 12 ராசிகளுக்குமான ஜென்ரல் ரீடிங் என்ன, ஸ்பிரிட்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷ ராசி. மேஷ ராசிக்கு என்ன கார்டு வந்திருக்குன்னு பார்ப்போம். Five of Wands. Five of Wands வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி டே வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் டல்லான டே தான். இன்றைக்கி வந்து போட்டி, பொறாமை, சண்டை அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஒர்க் பிளேஸாக இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், இல்லை ரிலேஷன்ஷிப், இதிலெல்லாம் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கான சான்சஸ் இன்றைக்கி இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் அதை வந்து ரொம்ப காமாக டீல் பண்ணணும். நீங்கள் கோபப்பட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இன்னும் பெருசாகிறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இன்றைக்கி ரொம்ப காமாக இருக்க வேண்டிய நாள். உங்களை தேடி பிரச்சனைகள் தானாக வரும். ஆனால் நீங்கள் சைலண்ட்டாக அதுலேருந்தெல்லாம் நழுவுனா தான் இன்றைக்கி டே உங்களுக்கு கொஞ்சம் சொல்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, உங்கள் சைடு எந்த தப்புமே இல்லை அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் இன்றைக்கி நடந்துக்கணும். அப்படி நடந்துக்கிட்டால் இன்றைக்கி டே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசிக்கு என்ன கார்டு வந்திருக்கு? ரிஷபராசிக்கு பார்த்தோம்னா கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்காங்க. சூப்பர். கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்து உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டியை சொல்லுது. ஓகேங்களா? இன்னைக்கு வந்துட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொருள் சேர்க்கைக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு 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 மேல் எனர்ஜியால் உங்களுக்கு வந்து ஒரு வந்து உங்கள் மேனேஜராக இருக்கலாம், இல்லை உங்கள் ஹஸ்பண்ட், உங்கள் ஃபாதர், இல்லை உங்களோட ஹையர் அஃபிஷியல்ஸ், அந்த மாதிரி உங்கள் டீம் லீட்ஸ், அந்த மாதிரி யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்க வந்து உங்களுக்கு இன்றைக்கி வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுது இந்த கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் கார்டு. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இல்லை வந்து ஒரு பிஸ்னஸ் தொடங்குறது, இல்லை ப்ராப்பர்ட்டி வாங்குறது, அந்த மாதிரி ஏதாவது யோசிச்சிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு லாபம் இருக்குது இன்றைக்கி அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து ஃபினான்ஷியலாக ஒரு ஸ்டேபிளான நாள், ஒரு நல்ல நாள். உங்களுக்கு யாரோ ஒரு மேல் எனர்ஜியால் உங்களுக்கு நல்ல லாபம் இன்றைக்கி இருக்குது, நல்ல சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மூணாவது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு என்ன வந்திருக்கு? 10 of Cups. Okay, super. 10 of Cups வந்து ஒரு செலிப்ரேஷன் மோட். ஸோ இன்றைக்கி வந்துட்டு உங்கள் மனசுக்குள்ளே வந்துட்டு எல்லாமே ஒரு எமோஷ்னல் ஃபுல்ஃபில்மெண்ட் டே இன்னைக்கு உங்களுக்கு அப்படி சொல்லலாம். ஸோ உங்கள் ஃபேமிலியே இருக்கட்டும், உங்கள் ஃபேமிலியோ அல்லது உங்கள் பார்ட்னர், உங்கள் லைஃப் பார்ட்னர், உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர் ஆர் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, இல்லை உங்களோட கிட்ஸ், அந்த மாதிரி அவங்க கூடலாம் வந்துட்டு ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு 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 நல்ல ஒரு சூப்பர் ஃபீல் உங்களுக்கு வரும். ஏதோ ஒரு சந்தோஷமான செய்திகள்லாம் உங்களுக்கு வரப்போகுது இன்றைக்கி. அதே மாதிரி உங்கள் ஃப்யூச்சரை பற்றியும் நீங்கள் இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப நல்லாவே பீஸ்ஃபுல்லாக ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் யோசிக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லை, கடவுள் வந்து உங்களுக்கு வந்து இன்னைக்கு நாள் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஸ்ட்ராங் ஹாப்பினஸை கொடுக்கறதுக்கு டிசைன் பண்ணி வச்சுருக்காரு. ஸோ இன்றைக்கி டேவை நல்லா ஜாலியாக கொண்டாடுங்க, செலிப்ரேட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்து கடகராசி. கடகராசிக்கு இன்னைக்கு என்ன வந்திருக்கு? பேஜ் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு நாள் வந்து நீங்கள் ரொம்ப அவேர்னஸோடு இருக்க வேண்டிய ஒரு நாள். நல்லா அப்சர்வ் பண்ணணும். உங்களை சுற்றி என்ன நடக்குது, யார் என்ன பேசுகிறாங்க, எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்துட்டு கண்காணிக்க வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். யாரோ ஒருத்தர் வந்து உங்களை ஸ்பை பண்ணிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியாலேயோ அல்லது ஒர்க் பிளேஸ்லேயோ எங்கேயோ வந்து ஒருத்தர் உங்களை ஸ்பை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியாவில் சிலர் வந்து உங்களோட மூமெண்ட்ஸை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து இன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் வந்து உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்காத மாதிரி நீங்கள் பேசணும். வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப நிதானமாக நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகேங்களா? அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு என்ன கார்டு வந்திருக்கு? Four of cups. Okay, four of cups எப்போவுமே இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்குற, ஒரு எனர்ஜியை கொடுக்குற ஒரு கார்டு. ஸோ இந்த கார்டு வந்து இன்றைக்கி உங்களுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருப்பீங்க. இன்றைக்கி ஒரு டல் டே தான், ஒரு டல் எனர்ஜியை கொடுக்குற ஒரு டே தான் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு இந்த நாளேச்சு என்ன டேடா இது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு மாதிரி எனர்ஜியே இல்லாமல் ஒரு மாதிரி மனசளவில் ரொம்ப ஒரு மாதிரி அப்செட் ஆகிற ஒரு நாளாக இருக்கும். உங்களுக்கு முன்னாடி ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும், ஆனால் நீங்கள் அதை கண்டுக்காமல் மிஸ் பண்ணிடுற மாதிரியான சூழ்நிலைகள் அமையும். இனி அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு நல்ல கிஃப்ட் வருது, அதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். நீங்கள் அப்படி அக்செப்ட் பண்ணலை அப்படின்னா அது மிஸ் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்துட்டு எதையோ ஒன்று நினச்சிக்கிட்டு நல்ல ஒரு வாய்ப்பை இன்றைக்கி மிஸ் பண்ணுறதுக்கான ஒரு நாளாக இந்த நாள் இருக்குது. அதில் வந்து நீங்கள் ரொம்ப அவேராக இருக்கணும். உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை கரெக்டாக நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். அதுதான் யூனிவர்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து ஆறாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்கு queen of cups. Okay, queen of cups என்னென்னா இன்னைக்கு டே வந்து உங்களுக்கு வந்து ஒரு எமோஷ்னல், ஒரு ஹீலிங் எனர்ஜியான ஒரு டேவாக இருக்குது இன்னைக்கு. அந்த மாதிரியான ஒரு நாள் உங்களுக்கு வந்து இன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, உங்கள் கூட யாராவது ரொம்ப நாளாக பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, யாராலையாவது உங்களுக்கு மனசளவில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, காயங்களை ஏற்படுத்திட்டாங்க, வலியை கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி பர்சன்ஸை இன்றைக்கி நீங்கள் மன்னிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. மறப்போம் மன்னிப்போம் அந்த மோடில் தான் இன்றைக்கி நீங்கள் இருப்பீங்க. இல்லை உங்களோட ஹீலிங் ஜேர்னி வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்டுக்கு வரும். ஓகே போகட்டும் போ, நடந்தது நடந்து போச்சு, அதையே பேசி என்ன ஆக போகுது அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு நீங்கள் இன்றைக்கி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் உங்களோட எமோஷ்னல் சப்போர்ட் வந்து பல பேருக்கு வந்து ஒரு ரொம்ப ஆறுதலாக இருக்கும். ஸோ எமோஷ்னல் சப்போர்ட் கொடுத்து நீங்கள் இன்றைக்கி ஷைன் பண்ணுவீங்க கன்னிராசிக்காரங்களே. அதுதான் உங்களுக்கு வந்து ஸ்பிரிட்ஸ் இன்றைக்கி கொடுக்குற மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து என்ன ராசி? துலாம் ராசி. ஓகே, துலாம் ராசிக்கு என்ன கார்டு வந்திருக்குன்னா ஏஸ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஏஸ் ஆஃப் கப்ஸ் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான ஒரு பிகினிங் இருக்குது இன்றைக்கி அப்படிங்கிறது தான் சொல்லுது. ஒரு நியூ லவ் வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு எமோஷ்னல் பாண்ட் இன்றைக்கி கிரியேட் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். உங்கள் மனசை வந்து அப்படியே சில்லாக்குற ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு அனுபவம் வந்து உங்களுக்கு இன்றைக்கி வெயிட்டிங் அப்படிங்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகேங்களா? நீங்கள் சிங்கிளாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு வந்து லவ் ப்ரப்போசல் வரத்துக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது அப்படிங்கிறது தான் ஏஸ் ஆஃப் கப்ஸ் இன்றைக்கி துலாம் ராசிக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. சரிங்களா? அடுத்து விருச்சிகம், எட்டாவது ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு என்ன வந்திருக்கு? Knight of cups. Okay, knight of cups என்ன சொல்லுது அப்படின்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு லவ் ரிலேட்டடான ஒரு செய்தி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த நைட் ஆஃப் கப்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த அந்த ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா அது ரிலேட்டடான ஒரு தகவல் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ரப்போசல் வரலாம், ரொமான்டிக் மெசேஜ் வரலாம், இல்லை யாராவது உங்களை வந்துட்டு அப்படியே ஃபீலிங்ஸோடு வந்து அப்ரோச் பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு நல்ல நாள் இன்னைக்கு விருச்சிக ராசிக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ இன்னைக்கு டே வந்து உங்களுக்கு லவ் மூமெண்ட் டே அப்படிங்கிறது தான் நைட் ஆஃப் கப்ஸ் மூலயமா ஸ்பிரிட் சொல்கிற மெசேஜாக இருக்குது. உங்கள் மனசில் என்ன ரொம்ப நாளாக இருந்துட்டு இருக்கிற ஒரு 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 ஆசை, விருப்பம், எண்ணம் இது எல்லாமே இன்றைக்கி நீங்கள் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அமையும் அப்படிங்கிறது தான் இந்த நைட் ஆஃப் கப்ஸ் சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? இதுதான் விருச்சிக ராசிக்கான இன்னைக்கு ரீடிங். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு என்ன கார்டு வந்திருக்கு? Three of pentacles. Okay, super. இன்றைக்கி வந்து உங்களோட டீம் ஒர்க்கு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் வேலையில் உங்களுக்கு நல்ல க்ரோத் இருக்குது, அதையும் இந்த கார்டு சொல்லுது. அதே மாதிரி உங்களுக்கு ஒர்க் பிளேஸில் உங்களுக்கு ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கும் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஸோ அதுதான் இந்த த்ரீ ஆஃப் பென்டக்கிள்ஸ் சொல்கிற மெசேஜ். அது மட்டும் இல்லாமல் உங்கள் டீம் லீட்ஸ் ஆர் மேனேஜர் இல்லை உங்கள் ஹையர் அஃபிஷியல்ஸ் வந்து உங்களோட ஸ்கில்ஸை பாராட்டுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை உங்கள் கூடவே இருக்கிறவங்க கூட, அப்பா எவ்வளோ திறமை இருக்குது உனக்குள்ள, நீ நல்லா வரணுமே, மேலே வரணுமே, நீ நல்லா வரணுமே, நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி பாராட்டுற ஒரு நாளாக இன்றைக்கி நாள் இருக்கும். ஸோ இன்றைக்கி வேலையில் உங்களுக்கு கொடுக்குற என்ன டார்கெட் கொடுக்குறாங்களோ, என்ன டாஸ்க்கு கொடுக்குறாங்களோ அதை நீங்கள் வந்து இன்றைக்கி அச்சீவ் பண்ணுவீங்க, அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பீங்க. ஒரு வேளை இன்டர்வியூக்கு போகிறீங்கன்னா லக்கு உங்கள் பக்கம் தான் இன்றைக்கி இருக்கும். அடுத்து வந்து வேறு என்ன இந்த த்ரீ ஆஃப் பென்டக்கிள்ஸ் கார்டில் வருதுன்னா, க்ரியேட்டிவாக ஏதாவது பண்ணினீங்கன்னா கூட அதை கூட எல்லோரும் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு டே தான் உங்களுக்கு. வேறு என்ன இருக்கும்? வேறு நீங்கள் ஏதாவது ஐடியாஸ் கொடுத்தீங்கன்னா கூட டீம் ஒர்க்குங்கிறதுனால உங்களோட ஐடியாஸ் வந்து மற்றவங்களுக்கு ரொம்ப வேல்யூபிளாக இருக்கிறதுக்கான சான்சஸ் are மோர் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகேங்களா? இது வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கான ரீடிங். அடுத்து மகர ராசிக்கு ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம்.
மகர ராசிக்கு வந்து 10 ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. சூப்பரு. இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஒரு வெல்த் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பர் டே, நல்ல நாள். ஃபேமிலி ஓரியன்டாகவும் ஒரு நல்ல நாள் தான் உங்களுக்கு. ஸோ வந்து மகர ராசிக்கு இன்றைக்கி வந்து ஒரு குட் டே, அவ்வளோதான். நீங்கள் இன்றைக்கி வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அப்புறம் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறது, வீடு வாங்குறது, ரிட்டையர்மெண்ட் பிளான்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் ஞாபகத்துக்கு வரும். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு வீடு வாங்கலாமா, லேண்ட் வாங்கலாமா, ஏதாவது ரிட்டையர்மெண்ட் பிளான்ஸில் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு ஃப்யூச்சர் பிளான்ஸ் எல்லாமே வந்து பாசிட்டிவான ஃப்யூச்சர் பிளான்ஸ் எல்லாம் யோசிப்பீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு வெல்த் வந்து ஒரு பாசிட்டிவ் வேல இருக்கும். அதனால உங்களுக்கு அந்த மாதிரியான தாட்ஸ் எல்லாமே வரும். ஸோ உங்களோட ஃப்யூச்சர் வந்து ரொம்ப செக்யூர்டாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரியான சம்பவங்கள்லாம் இன்றைக்கி நடக்கும். இதுதான் மகர ராசிக்கான இன்னைக்கு ரீடிங். அடுத்து பார்த்தோன்னா கும்பராசி. கும்பராசிக்கு என்ன வந்திருக்கு? ஓ, 3 ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. கும்பராசிக்கு வந்து 3 ஆஃப் ஸ்வேர்ட்ஸ். 3 ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்து நீங்கள் இன்றைக்கி உங்கள் மனசில் ஏதோ ஒரு வலி, வேதனை எல்லாம் சேர்ந்து போட்டு கசக்கி புழியும், அது மட்டும் தெரியுது. உங்கள் மனசில் வந்துட்டு ஏற்கனவே இருந்த பழைய வலி, பழைய காயங்கள், அது எல்லாமே இன்றைக்கி வந்து திரும்ப ரீஓப்பன் ஆகும், ரீகால் ஆகும். மனசு இன்றைக்கி வந்து ஒரு வலியாலேயே இருக்கும். ஒரு பாஸ்ட் பீட்ரேயலை நினச்சி ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு பிரேக்கப் மெமரி வந்து உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தும். அதே மாதிரி ஹார்ஷ் ட்ரூத், ஒரு நம்ப முடியாத உண்மைகள், கடினமான உண்மைகள்லாம் உங்களுக்கு தெரிய தெரிய வரும். அதனால் நீங்கள் ரொம்ப உடஞ்சி போவீங்க, நொறுங்கி போவீங்க. அந்த மாதிரியான இன்றைக்கி எமோஷ்னலி ஒரு ஃபேவரான டே கிடையாது இன்றைக்கி உங்களுக்கு. அதை தான் வந்து 3 ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் கார்டு சொல்லுது. ஆனால் இந்த ஹீலிங், இந்த பெயினுக்கு அப்புறம் ஒரு ஹீலிங் ப்ராசஸ் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி இதிலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா அழுதுருங்க. இன்றைக்கி பேசாமல் இந்த கும்பராசிக்காரங்க நல்லா சத்தமாக பாத்ரூமில் உட்காந்து அழுதுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவுக்கு மனசு லேசாகும். அந்த மாதிரியான பெயின் இருக்கும். ஸோ மனசு லேசாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அழுதுட்டிங்கன்னா மனசு லேசாயிடும். மனசு லேசாயிடுச்சுன்னா ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும், ஒரு ஹீலிங் எனர்ஜி கிடைக்கும். அதுக்காக தான். ஏன்னா எப்போவுமே நம்ம ஹார்ட் ஹெவியாக இருக்குது, ஏதோ ஒரு தாங்க முடியாத வலி வேதனை மனசு படுது அப்படிங்கும்போது நம்ம அழுதுட்டோம், இல்லை அந்த கஷ்டத்தை ஒரு பேப்பரில் எழுதி அதை எரிச்சிட்டோம், இல்லை கிழிச்சு போட்டு ஃப்ளஷ் அவுட் பண்ணிட்டோம்னாலே நம்ம மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடும். ஸோ இதில் எது உங்களுக்கு பாசிபிளோ அதை பண்ணிவிடுங்க. இன்றைக்கி டே உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான நாள் தான் இருந்தாலும் அதுலேருந்து வெளியே வரத்துக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இதுதான் கும்பராசிக்கான இன்றைய பலன். அடுத்து மீன ராசிக்கான பலன் என்ன அப்படின்னு பார்க்கலாம்.
மீன ராசிக்கான பலன் ஏஸ் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு தெளிவான முடிவை எடுக்கிறதுக்கான சூழல் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சூழல் உருவாகும். நீங்கள் இவ்வளோ நாளாக ஒரு குழப்பத்திலே இருந்திருப்பீங்க. இதை பண்ணலாமா வேண்டாமா, இங்கே போகலாமா வேண்டாமா, அந்த மாதிரி குழப்பத்தில் இருந்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு தெளிவான முடிவை நீங்கள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்கள் மனசில் ரொம்ப நாளாக இருந்த குழப்பங்கள் வந்து இன்றைக்கி தீர்ந்து தெளிவாகுவீங்க, தெளிஞ்சிருவீங்க. இன்றைக்கி எல்லா குழப்பமும் போய் தெளிவாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. குழப்பங்கள் நீங்கி இன்றைக்கி வந்துட்டு உங்களோட வே வந்து இதுதான் அப்படின்னு ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். அது மட்டும் இல்லை, நீங்கள் பேசுகிற வார்த்தைகளாக இருக்கட்டும், உங்களோட ஐடியாஸ் இருக்கட்டும், இது எல்லாமே புதுசாக இருக்கும் இன்றைக்கி. யாராவது உங்களை வந்து இவ்வளோ நாள் வரைக்கும் கொஞ்சம் தப்பாக நினச்சிட்டு இருந்தாங்க, ஒரு தவறான புரிதலோடு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்றைக்கி உண்மை தெரிய வரும். நீங்களே அவங்கக்கிட்ட உண்மையை வெளிப்படுத்துவீங்க. இப்படி இல்லை, நடந்தது அந்த மாதிரி, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து இன்றைக்கி கிளாரிஃபை பண்ணிடுவீங்க. ஸோ இன்றைக்கி வந்து உங்களை பற்றின உண்மையை வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கான ஒரு நாளாக இன்றைக்கி நாள் இருக்குது. அதே மாதிரி ஏதாவது முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது உங்களுக்கு. ஸோ ஏதாவது ஒரு ஒரு பிளான் வச்சுருக்கீங்க, நியூ பிளான்ஸ் ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நாள் வந்து ஒரு நல்ல நாளாக இருக்குது அப்படிங்கிறது தான் ஏஸ் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் மூலயமா ஸ்பிரிட்ஸ் நமக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ இன்றைக்கி 12 ராசிகளுக்குமான ரீடிங் கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு ரெசனேட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அதே மாதிரி இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.